போலி புரட்சியாளர்கள் சேரிய தலை நிமிர செய்கிற இவங்களெல்லாம் நினைச்சா, இப்போ சமீபத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி சாதி ஒழிப்பு பேசுகிற இந்த புரட்சி போராளிகளுக்கு நான் கேட்குறேன், உங்க பேச்சை நம்பி திருமணம் காதலிகள் காதலிக்கிறத பத்தி பெருமையா பேசி காதல் திருமணத்தை ஊக்குவிக்கிறேன்னு இந்த அரசு சொல்லி இவர்களெல்லாம் பெரிய போராளிகள், இவர்கள் சொன்னா சீர்திருத்த திருமணம், சுயமரியாதை திருமணம் இதெல்லாம் செய்யலான்னு நம்பி காரியமங்கலம் சென்னம்பட்டி பகுதியில் ரெண்டு இளைஞர்கள், முருகன் திருப்பதி என்ற இரண்டு இளைஞர்களை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள்.
ம் ம்
இதற்காக சேரி போராளிகள் எல்லாம் இதுவரை என்ன செய்திருக்கிறார்கள் என்ற கேள்வி நமக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, வெள்ளையர்களால் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம் இருக்கு இருக்கு. நீங்க முட்டு கொடுக்கிற இந்த சில கட்சிகள், பொது கட்சிகள் பொது கட்சிகள் மதுரை கீரனூர் பக்கத்துல முத்துராசா என்ற ஒரு இளைஞன் அந்த மண்ணு ஜேசிபி மிஷின் வச்சு வேலை செய்கிற ஒரு இளைஞன், திருமணமான இளைஞன் வழக்கு போட்டு பஞ்சம நிலத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி போராடிய இளைஞனை இன்றைக்கு இரண்டு கைகளும் வெட்டப்பட்டிருக்கிறான்.
ம் ம் ஆப்ரேட்டர். ம்.
இந்த சமூக நீதி போராளிகள் எல்லாம் இதுவரை ஏன் வாயை திறக்கவில்லை என்ற கேள்வி இங்க இருக்கு.